இப்போ வந்து பி ராஜு அவங்க வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து சீனியர் பெயிலிஃபாக ஒர்க் பண்ணிட்டு இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரிட்டையர் ஆனாங்க. ரிட்டையர் ஆன முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்காக போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர வழியில பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து நடந்துச்சு. விபத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலையில அடிபட்டுன்னு சொல்லிட்டு அடுத்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு புதுக்கோட்டைக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. புதுக்கோட்டைக்கு வந்து இங்கே வந்து பார்த்ததுல நம்ம சிடி ஸ்கேன் எல்லாம் எடுத்து பேஷண்ட் வந்து கடைசியாக டயக்னோஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரெயின் டெட், மூளைச்சாவுன்னு. அப்போ இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ இந்த ஒரு நிலைமையில நம்ம சரி நம்ம என்ன முடிவெடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து ஆர்கன் டொனேஷன் பற்றி சொல்லியிருந்தாங்க. நமக்கு ஆல்ரெடி நான் ஒரு டாக்டர்னால எனக்கு இதை பற்றி ஒரு சின்ன ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்போது ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து கம்பைன் பண்ணியிருந்தோம். கம்பைன் பண்ணிட்டு ஆர்கன் டொனேஷனுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ பிளான் பண்ணதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து எல்லா விதமான ஹெல்ப் பண்ணாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து எல்லா விதமான ஒரு ஹெல்ப் இருந்துச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிஎம் போஸ்ட்மார்ட்டம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து என்ன ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னா நம்ம பேஷண்ட்ஸ் இல்லை, நம்ம எல்லா ஒரு ரிலேட்டிவ்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ இங்கேருந்து ஊரில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாருமே நம்ம எல்லா லெவல்லையுமே நம்ம எஜுகேஷனாக இருப்பாங்க, எஜுகேட்டட் நல்ல எஜுகேட்டடாக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம், அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கூட உள்ளவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஊரில் உள்ள எல்லா மக்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால பிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ஆர்கன் டொனேஷன் பண்ணுறாங்களோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் வந்து அங்கேயே பிஎம் பண்ணி கொடுக்குறோன்னு இது மூலியமாக கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறோம். இப்போ என்னென்ன உறுப்புகள் எடுத்திருக்காங்க அப்படின்னா எல்லா உறுப்புகளையும் எடுக்கலாம் சொல்லியிருக்கேன். அதாவது ஸ்கின் வேணாம், போன் வேணாம், அதுக்கப்புறம் கார்னியா, இது மூணு இல்லாமல் பாக்கி என்ன பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஃபீசிபிளாக இருக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா லிவர் எடுத்திருக்காங்க, 2 கிட்னி எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஹார்ட்ல உள்ள வால்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அது எந்த தண்ணி இல்லை எடுத்து போயிட்டு அவங்க சொல்லுவாங்க எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்றாங்கன்னு சொல்றது கொஞ்சம் 2-3 ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க. காவேரி அந்த மாதிரிங்கிற ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியல நமக்கு. என்னோட பேர் டாக்டர் நவீன்.
வணக்கம். நேற்று முன்தினம் சாலை விபத்தில் ஒரு நோயாளி நமது மருத்துவமனையில் நேற்று முன்தினம் அட்மிஷன் பண்ணியிருந்தாங்க. விடிய காலையில அவங்க மூளை சாவு என்று உறுதிப்படுத்தப்பட்டது பல டாக்டர்களால். அவங்க உறவினர்கிட்ட நம்ம உறுப்பு தானம் பற்றி ஒரு வார்த்தை முன்னே வைத்தோம். அவங்க உடனடியா இதுக்கு சம்மதிச்சாங்க. அதுக்கான ப்ராசஸ் என்னங்கிறத நம்ம ஃபாஸ்டா ப்ராசஸ் பண்ணி மூளை சாவுங்கிறத உறுதிப்படுத்தி கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம உறுப்பு தானத்துக்கான எல்லா இதுவும் பண்ணிட்டோம். நம்ம அதன் மூலம் உறுப்புகள் இப்பொழுது எடுக்கப்பட்டு பல மருத்துவமனைகள், பல்வேறு மருத்துவமனைக்கு அந்தந்த உறுப்புகள் எந்தெந்த மருத்துவமனைக்கு அலோகேட் ஆயிருக்கோ அங்கங்க எடுத்துட்டு போயிருக்காங்க.
லிவர், கிட்னி இது ரெண்டும் நம்ம மெயினாக எடுத்திருக்கோம். அது அந்தந்த ஹாஸ்பிட்டலுக்கு அலோகேட் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இது எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க?
இதனால 4 பேர் பயனடைஞ்சிருக்காங்க சார்.
கண் எடுத்து
கண் எடுக்கல சார்.
ரைட் வந்து
ஆல்ரெடி ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தனால கண் எடுக்கல.
எவ்வளோ நேரம் எவ்வளோ டீம் எவ்வளோ நேரம் பிரிச்சிருந்தீங்க ஆப்ரேஷன்?
3 hours sir. நம்ம ஸ்டார்டிங் டைம் டீமில் டாக்டர் அர்ச்சனா இன்டென்சிவிஸ்ட், மயக்க மருந்து doctor Narayanasamy sir, doctor Saravanan CTVS sir, doctor Sivaprakash emergency medicine எல்லாருமே இன்வால்வ் ஆயிருந்தோம் இதில்.
எத்தனை பேர் டீம் இருந்தாங்க?
அது தவிர மற்ற உறுப்பு தானத்திற்கான எந்தெந்த ஹாஸ்பிட்டல் அலோகேட் ஆயிருந்தோ அதை சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ் எல்லாருமே இன்வால்வ் ஆயிருந்தாங்க.
உறுப்பு தானம் வழங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு.
இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எவ்வளோ நம்ம ரேப்பிடாக நம்ம பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பல பேர் பெனிஃபிட்டாக இருக்காங்க. இப்போ நிறைய பேர் லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்னு நிறைய பேர் டயாலிசிஸில் இருக்காங்க. லிவர் ஃபெயிலியர்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு மறு வாழ்வு தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு செயல். அதனால எல்லாருமே இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக எடுத்து நிறைய பேர் இதுக்கு முன் வர வேண்டும். இதனால் பல வாழ்வுகள் செழிக்கும். அதுதான் டாக்டர் அர்ச்சனா.
உங்களுடைய பேர்? உங்க
ஆமாம், thank you.